மம்தா பானர்ஜியின் தலையில் பலத்த காயம், ரத்தம் சொட்ட சொட்ட மருத்துவமனையில் அனுமதி. விபத்தா அல்லது தாக்குதலா? மேற்கு வங்க மாநில முதலமைச்சராகவும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் இருப்பவர் mamata banerjee. வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜகவை ஆட்சி கட்டிலில் இருந்து அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார் mamata banerjee. நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து அமைத்துள்ள இந்தியா கூட்டணியிலும் சக்தி வாய்ந்த தலைவர்களில் ஒருவராக உள்ளார். ஆனால் மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கைகோர்த்திருப்பதால் மம்தா தனித்து களம் இறங்கியுள்ளார். சில நாட்களுக்கு முன்பு யூசுப் பதான், மகுவா மொய்த்ரா உட்பட 42 மக்களவைத் தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்து அதிரடி காட்டினார் மம்தா. மக்களவைத் தேர்தலுக்காக மாநிலம் முழுவதும் தீவிர சுற்றுப்பயணமும் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் mamata banerjee பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக திரிணாமுல் காங்கிரஸ் சமூக வலைதள பக்கத்தில் நெற்றியில் ஆழமான காயத்துடன் ரத்தம் வழிந்தோட மயங்கிய நிலையில் mamata banerjee மருத்துவமனையில் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளது. மேலும், எங்கள் தலைவர் மம்தா பானர்ஜிக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அவர் விரைந்து நலம் பெறுவதற்கு பிரார்த்தனை செய்யுங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மம்தா பானர்ஜிக்கு எப்படி காயம் உண்டானது, எங்கு விபத்து நடந்தது, விபத்தா அல்லது தாக்குதலா என்றெல்லாம் பல கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் அது தொடர்பாக எந்த தகவலையும் திரிணாமுல் காங்கிரஸ் வெளியிடவில்லை. mamata banerjee காயமடைந்துள்ளது மேற்கு வங்க அரசியலில் மிகுந்த பரபரப்பை உண்டாக்கியுள்ளது. மம்தா விரைந்து நலம் பெற வேண்டும் என அரசியல் தலைவர்கள் தங்கள் விருப்பத்தை வெளியிட்டுள்ளனர்.